நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்கள் விஜயில் திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இசை ஞானியோடு இணைந்து இயக்குனர் மிஷ்கின் வியக்க வைக்கும் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
என்னை செல்ல அனுமதியுங்கள் தந்தையே.
அனுமதிக்க மாட்டேன்.
நான் அவர்களை வரவேற்க செல்கிறேன்.
எதுவும் பேசாதே. இவ்வாறு அவர்களை வரவேற்பார்கள்?
ஏன் எனது இச்செயல் திருப்தி அளிக்கவில்லையா? மன்னரை மகிழ்விக்கவே நான் இவ்வாறு செய்தேன்.
மகிழ்விக்கும் காரியமாய் இது? வில்லிலிருந்து புறப்படும் அம்பு எவ்வாறு மகிழ்விக்கும் என்று கூறுகிறாய்? சத்திரியரை விட வில்லாற்றலில் நீ விற்பன்னன் என்று அரசர் அறிந்தால் உன் மீது ஆனந்தம் கொள்வாரா? எத்தனை முறை கூறியுள்ளேன், தேரோட்டியின் மகன் தேரோட்டியாக விளங்குவதே நன்று. மகனே, அரசன் உனது கலையைக் கண்டல்ல, சமர்ப்பணத்தைக் கண்டு ஆனந்தம் கொள்வார்.
தவறு தந்தையே, நமது அரசர் அப்படிப்பட்டவர் அல்ல. அதோடு மகாராணியின் முகத்தை காணுங்கள், அதில் எவ்வளவு சிநேகம் குடிக்கொண்டுள்ளது. அவர் முகத்தில் நான் என் தாயை காண்கிறேன். என்னை செல்ல அனுமதியுங்கள் தந்தையே.
கூடாது மகனே, நீ செல்லக்கூடாது.
அரசர் அவர்களே, வனவாசிகள் வந்துள்ளனர். இவர்களே தங்களை வரவேற்றிருப்பார்கள்.
மகாராஜா பாண்டு அவர்கள், மகாராஜா பாண்டு அவர்கள், மகாராணி குந்தி தேவி, மகாராஜா பாண்டு அவர்கள், மகாராஜா பாண்டு அவர்கள்.
4 1 2 3 4. வேதனைகள் வாழ்வில் வருவது சகஜம். ஆனால் அவ்வேதனைகளை கடந்து செல்லத் தெரிந்தவனே வாழ்வில் வென்றவனாகிறான்.
சில வேதனைகளை வாழ்வில் கடந்து செல்ல இயலாது Shakuni.
அது மனதில் வடுவாக மாறிவிடுகிறது.
உண்மைதான் மகாராஜா, தாங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். சில வேதனைகள் வாழ்வில் வடுவாக மாறிவிடுவது உண்மைதான். சஞ்சயா, நான் உன்னை ஒன்று கேட்கிறேன். ஆட்டத்தில் உன்னை எதிர்க்கும் இந்த வேதனைகளை நீ எவ்வாறு வெல்வாய்?
பகடையானது எனக்கு ஆம், ஆறினை பெற்றுத் தந்தால் நான் வென்று விடுவேன்.
அப்படியென்றால் பகடை உனது போக்கை மாற்றும் என்கிறாய். பகடையோடு ஸ்லேடையாக நட்புறவு கொள்ள வேண்டும் சஞ்சயா, அதுதான் அவசியம்.
நான் கூறுவது பகடையை பற்றி அல்ல, எனது வாழ்வினை பற்றி.
வாழ்வு வாழ்வு. நான் கூறுவதும் வாழ்வை பற்றித்தான் மகாராஜா. அதை நமது கைக்குள் அடக்க வேண்டும். விளக்கமாக கூறினால், அதிர்ஷ்டம் என்பது இரு கால்கள் கொண்ட உருவம். அது நம்மை சுற்றியும் உலாவும். ஆனால் நாம் தான் உலாவும் அந்த அதிர்ஷ்டத்தை மதிக்க தவறிவிடுகிறோம் மகாராஜா.
நீ யாரை பற்றி பேசுகிறாய் Shakuni?
குமாரர் பாண்டுவை பற்றி. தன் விவாகம் முடிந்து விதேசத்திலிருந்து வருபவரை, அவரை வாழ்வினில் வெல்ல வேண்டுமென்றால் சரியான வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அக்கா, காந்தாரி இன்னும் வரவில்லையா?
புதுமணத் தம்பதியினரை வரவேற்க அரசரின் தமையனான திருதராஷ்டிரன் அனுமதி தரவில்லையாம்.
ஆனால் புதுமணத் தம்பதியரை காந்தாரிதானே வரவேற்க வேண்டும்.
அம்பாலிகையே, காந்தாரி அரண்மனை வந்தபோதும் ராஜகுருவின் பத்தினியே வரவேற்றார்.
சௌபாகியவதி யாரும் அப்போது நம் வம்சத்தில் இல்லாததால் அது நடந்தது. ஆனால் இன்று மாங்கல்யத்துடன் காந்தாரி இருக்கிறாள். அவ்வாறு இருக்க இன்னொருவர் வந்து அப்பணி செய்தால் அது அபசகுணமாகுமே ராஜமாதா.
நமது வம்சத்தில் அபசகுணம் ஏற்பட நான் அனுமதி தரமாட்டேன்.
பணிகிறேன் அண்ணியாரே.
பணிவான வணக்கம்.
வரவேண்டும். அஸ்தினாபுரத்தின் அரசியை அன்போடு வரவேற்கின்றேன்.
அண்ணியாரே, என் மனைவி தங்கள் சரணங்களை பற்ற எண்ணுகிறாள். அவளுக்கு ஆசி வழங்குங்கள்.
என்ன ஆசி வேண்டும் குந்தி? சௌபாக்கியம், சந்தானம், ஆனந்தமான வாழ்வு, இவை அனைத்தையும் நான் மனதார வழங்கிவிட்டேன்.
ஆசை நிறைவேற வேண்டும், வேதனை விலக வேண்டும் என்று மனமார வாழ்த்து காந்தாரி.
வேதனைகளை மனதில் இருத்துங்கள் மகாராஜா. அந்த எண்ணத்தோடு பகடையை உருட்டுங்கள். அதன் பிறகு பாருங்கள், வேதனைகள் விலகிவிடும்.
ஆனந்தத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசி வழங்கும் போதே வேதனையானது விலகிவிடும்.
நமது தமையன் எங்கே? கோபம் இன்னும் குறையவில்லையா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்கள் விஜயில் திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இசை ஞானியோடு இணைந்து இயக்குனர் மிஷ்கின் வியக்க வைக்கும் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
குந்தி, இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு பெண்ணும் தனது இஷ்ட தெய்வத்தை பிரதிஷ்டை செய்வாள். நீயும் உன் குலதெய்வத்தை மனமாற வேண்டி பிரதிஷ்டை செய்வாயாக.
அக்கா, நான் அனைவருடைய ஆசையையும் பெற்றேன். ஆனால் இதுவரை தங்கள் கணவரது ஆசையையும் நான் பெறவில்லை. எனக்கு அவர் தரிசனமும் கிட்டவில்லை. குந்தி ராஜ்யத்திலிருந்து அஸ்தினாபுரம் வரும் வரை என்னவர் தன் தமையனின் புகழையே பாடிக்கொண்டிருந்தார். அவரது வீரம் பற்றியும் குலத்தின் மீது அவர் கொண்ட சிநேகம் பற்றியும் எடுத்துரைத்தார். என்னவர் என்னிடத்தில் தன் தமையனின் ஆசையை பெறும் பாக்கியத்தை நான் பெற்றால் அதன் பிறகு எனக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆசை அவசியமில்லை என்றார். தயை கூர்ந்து என்னை மன்னித்தருளுங்கள். இவ்வாறு பேசுவதற்கு எனக்கு இங்கு அதிகாரம் உள்ளதா? இன்னொன்றையும் நான் கூற வேண்டும். எமது ராஜ்யத்தில் நான் கேள்வியுற்ற விஷயங்களைக் கண்டு சற்று கவலை கொண்டேன். விவாகம் முடிந்து கணவர் இல்லம் வரும் பெண் அனைவர் அன்பையும் பெற வேண்டியவள். அதை விடுத்து அந்த யுவதியால் அவ்வில்லத்தில் உள்ளவர் மனதில் துவேஷம் வளரக்கூடாதா?
இங்கு எவர் மனதிலும் துவேஷமில்லை குந்தி. எனது கணவர் பரந்த மனம் கொண்டவர். தன்னுடைய மனதில் அவர் தம்பிக்கும் தம்பி மனைவிக்கும் இடமளிக்காமல் இருக்க மாட்டார். தற்போது சற்று சஞ்சலம் கொண்டுள்ளார். ஆனால் நீ கேள்வியுற்றதெல்லாம் அசத்தியமாகும். யாரோ அவதூறாக கூறியுள்ளார்கள். தன் தம்பி மீது என் கணவர் அளவு கடந்த அன்பு கொண்டவர். அன்பிற்கும் சூழ்ச்சிக்கும் ஒரு போட்டி நடந்தால் அதில் அன்பு என்றும் வெல்லும்.
சூழ்ச்சிதான் வெல்லும் மகாராஜா.
சூழ்ச்சியா? ஒரு சத்திரியன் யுத்தம் செய்பவன் Saguni, சூழ்ச்சி செய்பவன் அல்ல.
யுத்தம், யுத்தம்! எவ்விதத்திலும் சூழ்ச்சி யுத்தத்திற்கு தாழ்ச்சி அல்ல மகாராஜா. புத்தி கொண்டு நடத்தும் யுத்தம். சூழ்ச்சியை தவறாக எண்ணாதீர்கள் மகாராஜா. திட்டமிட்டு ஒருவர் நமக்கு கெடுதலை செய்தால் அது சூழ்ச்சியாக தோன்றும். ஆனால் அதில் லாபம் பெற்றவருக்கு அது பெரும் வெற்றியாக தோன்றும் மகாராஜா.
அந்த கோணத்தில் எண்ணி பார்க்கும்போது குமாரர் பாண்டு தருணம் பார்த்து நம்மை வென்றார் என்பேன். என்னுடைய மனதிலும் மகாராஜா பாண்டுவை எண்ணி எண்ணி நான் குரோதம் கொண்டுள்ளேன். குரோதம். ஆனால் இப்போது நமது மனதை அமைதியடையச் செய்ய வேண்டும். குரோதத்தை விலக்கி வைக்க வேண்டும். புதியதொரு ஆட்டத்தை துவங்க வேண்டும். அதில் குமாரர் பாண்டுவை நாம் வெல்ல வேண்டும்.
ராஜாதிராஜ ராஜகம்பீர அஸ்தினாபுர மகாராஜா வருகிறார்.
வரவேண்டும் மகாராஜா அவர்களே, வரவேண்டும். பணிகிறேன்.
வாழ்க இளவரசே.
ராஜமந்திரி அவர்களே, உங்களுக்கும் வணக்கம். வாருங்கள் மகாராஜா. சுயம்வரத்தில் தாங்கள் வெற்றி பெற்றீர்கள். அதை கேட்டவுடன் என் சகோதரியின் கணவர் என் தம்பி தோல்வி என்பதையே அறியாதவன் என்றார்.
பணிகிறேன் அண்ணா.
நீடோழி வாழ்க.
நானும் என் மனைவியும் தம்முடைய மேலான ஆசிகளுக்காக காத்திருந்தோம்.
வராமல் இருந்ததற்கு காரணம் வேண்டுமா? அதற்கு நான் தான் காரணம். எண்ணற்ற முறை கூறினார், என்னுடைய தம்பி வந்திருப்பான், என்னுடைய தம்பி வந்திருப்பான் என்று. ஆனால் நான் தான் கடைசியாக ஒரே ஒரு ஆட்டத்தை முடித்துவிட்டு செல்லலாம் என்றேன்.
தாம் பகடையாட்டத்தில் விருப்பம் கொண்டவர் என்று பலர் முன்னமே கூறியிருக்கிறார்கள்.
விருப்பம் விருப்பம் இவ்விரண்டையும் எனது பத்தினிகளாக கருதுகிறேன் மகாராஜா. இந்த பகடைகள் எனது சொல்லை தட்டாது கேட்கும்.
அண்ணா, குந்தி தமது ஆசிகளை பெற இங்கு வர எண்ணுகிறாள். அவளை தமது அனுமதியோடு இங்கு அழைத்து வரவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆசி வழங்க நாம் தான் அங்கு செல்ல வேண்டும். விவாகம் முடிந்து வந்திருப்பவருக்கு அனைவரிடமும் ஆசியை பெறும் அதிகாரம் உள்ளது. மகாராஜா, தங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். தங்களின் தமையன் நாளை காலை அரசியாருக்கு ஆசி வழங்குவார்கள். அதோடு அவர்களுக்கு பரிசை வழங்குவதும் அவசியமாகும். ஏனெனில் ஆசியை பெறப்போவது சாமானியர் அல்லவே அரசே. தமையனுக்கு அவர் மருமகளும் ஆவார். அகண்ட அஸ்தினாபுரத்தின் மகாராணியும் ஆவார்.
நன்று. நாளை காலை நாங்கள் இருவரும் ஆசி பெற இங்கு வருகிறோம் அண்ணா.
அவசியம்.
உத்தரவு வேண்டுகிறேன்.
மகாராஜா, அவசியம் என்ற வார்த்தையை கூறி தாங்கள் அற்புதமாக சமாளித்தீர்கள். எனது பகடை உருட்டலின் அர்த்தம் புரிந்து தாங்களும் அதில் அகப்பட்டு விட்டீர்கள்.
முடிவெடுக்கும் சமயத்தில் அனைவரும் சில அந்நிய சக்திகளுடைய ஆட்கொள்ளுதலுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படுகிறது. வாழ்வில் இன்று எடுக்கப்படும் முடிவானது வருங்கால விளைவினை நிர்ணயிப்பதாகும். அப்படியென்றால் நம்முடைய வருங்காலம் பிற சக்திகளின் தாக்கத்தால், மற்றவரின் விருப்பத்தால் அமைய வேண்டுமா? நம்முடைய பரிபூரண வாழ்வும் மற்றவரால் வழிநடத்தப்படுமாயின் வாழ்வின் விளைவு என்னாகும்? பரந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கென்று தனித்துவமான ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். ஆலயத்தில் வழிபடும் பக்தன் தானம் தா என்று வேண்டுவான். அருகில் நிற்கும் கள்வனோ தான் களவாடுவதற்கு நல் வாய்ப்பை தா என்று வேண்டுவான். தர்மம் வியாபித்த மனதானது நல்வழியை காண்பிக்கும். அதர்மம் வியாபித்த மனதோ தவறான பாதையில்தான் இட்டுச் செல்லும். இறைவனிடத்தில் ஒருவன் சரணாகதி அடைந்தால் அவனுக்கு சுகம் என்னும் பிராப்தம் கிடைக்கிறது. சரணடைந்து அச்சுகத்தை பெற வேண்டுமாயின் அவனுடைய மனதில் தர்மமானது வியாபிக்க வேண்டும். எனில் இறைவனை மனதில் நிறுத்தி ஒரு முடிவினை எடுப்பதற்கு முன்பாக அனைவரும் மனதில் தர்மத்தை ஸ்தாபிக்க வேண்டியது அவசியம் அன்றோ? சிந்தித்து செயலாற்றுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்கள் விஜயில் திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இசை ஞானியோடு இணைந்து இயக்குனர் மிஷ்கின் வியக்க வைக்கும் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்.
தன்னலம் கொண்டு அடுத்தவரிடம் பொய்யுரைத்தால் அது தவறாகும் தேவி. ஆனால் ஆபத்தை தவிர்க்க ஒரு சத்தியம் மறைக்கப்பட்டால் என்றும் அது தவறாகாது குமாரி. இந்த ரக்ஷை தமது கரத்தில் இருக்கும் வரை தாம் நிகழ்ந்த நிகழ்வு பற்றி தம்முடைய கணவரிடத்தில் எதையும் கூறக்கூடாது.
மன உளைச்சலுடன் என்னால் வாழ இயலாத. என்னவரிடத்தில் நடந்த நிகழ்வு பற்றி நான் அவசியம் உரைப்பேன். குந்தி ராஜ்யத்திலிருந்து அஸ்தினாபுரம் வரும் வரை அது பற்றி என்னால் கூற இயலவில்லை. தன் தமையன் பற்றியே அவர் உரைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இன்று என்னவர் வந்தவுடன் நடந்த நிகழ்வு பற்றி நான் அவரிடத்தில் தெளிவாக உரைத்து விடுவேன்.
சுவாமி, நமது மகன் கர்ணனின் வில்வித்தை கண்டு ராஜ்ய அரசரும் அரசியும் மகிழ்ச்சி கொண்டிருப்பார்களே.
ஆம், மகிழ்ச்சி கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்ணன் தேரோட்டியின் மகன் என்பதை அறிந்ததும் அம்மகிழ்ச்சி அவர்களை இகழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கும் அல்லவா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தேரோட்டியின் மகன் ரதத்தை செலுத்தலாம், அம்பை செலுத்தக்கூடாது.
காரணம் என்ன தந்தையே? தாமே என்னிடத்தில் உத்தம எண்ணத்தோடு செய்யும் காரியத்திற்கு நற்பெயர் கிடைக்கும் என்று கூறியுள்ளீர்கள்.
விவாதம் வேண்டாம் கர்ணா. உத்தம காரியம் நேர்மையான வழியில் நடைபெற்றால் நற்பெயர் என்பது நிச்சயம் உண்டு. அது தவறான வழியில் நடைபெற்றால் பாராட்டை அல்ல, பழியையே சுமக்க வேண்டி வரும்.
சுவாமி, நமது கர்ணனின் வில்வித்தையைக் கண்டு அரசர் பாராட்டுவார் என்றல்லவா?
பாராட்டு கிடைக்காது. சத்திரிய வீரர்களின் பகையைத்தான் சம்பாதிப்பான். இன்று நாம் வாழும் இந்த நிம்மதியான வாழ்வை இழக்க வேண்டி வரலாம்.
ஆனால் அவர் ஆனந்தமடைந்து என்னை பாராட்டுவார் என்றே நான் உணர்கிறேன். அது மட்டுமல்லாது அன்று தாங்கள் ராஜ்யத்தில் வாழ்வோரின் திறன்களை முழு மனதோடு பாராட்டுபவரே நல் அரசர் என்றீர்கள்.
உனது விவாதத்தை நிறுத்த மாட்டாயா? நான் உன்னை தடுப்பது எதற்காக என்று எண்ணினாய்? நமது குடும்பத்தின் பாதுகாப்பு இதில் அடங்கியுள்ளது என்று கூறுகிறேன். இருப்பினும் உனது வித்தையை வெளிப்படுத்த நீ எண்ணுகிறாய். நல்லது, அவ்வாறே ஆகட்டும்.
அம்பை பிடி. அஸ்தினாபுரத்தில் சத்திரியர்களை வெல்லும் ஒரு அற்புத வீரன் வாழ்கிறான் என்பதை அனைவருக்கும் உணர்த்து. உனக்கு எங்களை பற்றிய கவலைதான் இல்லையே, இதுதானே முக்கியம். வில்லம்போடு புறப்படு, புறப்படு.
கர்ணா.